வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வந்ததும் பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டில் மூணு பேரும் இருக்காங்க. எப்போதுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுவ, இப்போ இந்த விஷயத்துல மட்டும் என்ன நம்பிக்கையே இல்லாமல் பேசுறேன்னு இனியா கேட்க, நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு நல்லா தெரிகிற விஷயத்துல எப்படி நம்பிக்கை வைக்க சொல்ற அப்படின்னு பாக்யா கேட்க, எல்லாம் நடக்குமா அப்படின்னு இனியா சொல்ல, அங்க இருந்தவங்க நம்மளை பார்த்த பார்வையை பாத்தியா அப்படின்னு பாக்யா கேட்க, அதுலயும் அந்த மேனேஜர் பேசின பேச்செல்லாம் அதான் ஏதோ சொன்னாரே, இது தெருமுனையில தீபாவளிக்கு பொங்கலுக்கு நடத்துற சமையல் போட்டி இல்லைன்னு அந்த அளவுக்கு நம்மளை கேவலமா பார்த்தாரு தெரியுமா அப்படின்னு செல்வி சொல்ல, அப்படிதான் அவங்க பாக்குறாங்கன்னா அந்த பார்வையை நாம மாத்தணும் அப்படின்னு இனியா சொல்ல, சில பார்வையெல்லாம் மாறாது இனியா, என்னோட அச்சீவ்மெண்ட் எல்லாம் என்ன என்னன்னு கேட்டு கேட்டு டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்தியே, அதை அவர் ஓபன் பண்ணி பார்த்தாரா? அதுவும் இல்லைன்னு பாக்யா சொல்ல, ம் அதெல்லாம் பாப்பாரு அப்படின்னு இனியா சொல்ல, இதோ பாரு, நீ அம்மாவுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு புரியுது, அதுல எனக்கு சந்தோஷம், அதுக்காக இந்த மாதிரி இடத்துல எல்லாம் என்னை கோத்து விடாத, எனக்கு படபடப்பு இன்னும் அடங்கவே இல்லைங்கிறாங்க பாக்யா. சின்னதா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஹோட்டல் இருக்கு, இதை நான் டெவலப் பண்ணிக்கிறேன்னு பாக்யா சொல்ல, ஏன் இனியா பாப்பா இந்த ஹோட்டல் நடத்துறதுக்கே உன் பாட்டி தாம் தூம்னு குதிக்கிறாங்க, மறுபடியும் ஒரு போட்டின்னு சொல்லி பாருங்க, அந்த ஹோட்டல் மேனேஜர் நடத்துனதை விட மோசமா நடத்துவாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, ஐயய்யே ரெண்டு பேரும் எப்பத்துல இருந்து இப்படி ஆயிட்டீங்க? ஒரு காம்படிஷனை பத்தி தெரிய வந்துச்சு, அது செட் ஆகும்னு நினைச்சு உங்ககிட்ட சொன்னேன், போய் பார்த்துட்டும் வந்தாச்சு. காம்படிஷனுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆனா ஓகே, இல்லைன்னா லாஸ் அவங்களுக்கு தானே, நாம போய்கிட்டே இருக்க வேண்டியது தானேம்மா, அதை விட்டுட்டு இப்படி நெகட்டிவா பேசிட்டு இருக்கீங்க, போமா அப்படின்னு இனியா சலிச்சுக்க, இனியா குட்டி ஷார்ட் லிஸ்ட் ஆகுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிறாங்க பாக்யா. அதெல்லாம் ஆவ, நான் சொல்றது நடக்கும், நீ வேணா பாருன்னு குறி சொல்றாங்க இனியா. ம் பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு செல்வி அந்த பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுறாங்க. பாக்யா கிச்சன்ல ஈஸ்வரிக்கு பரிமாறிட்டு இருக்காங்க. அங்க இருக்க மொத்த சேரும் ஆளுங்களால நிறைஞ்சிருந்தது போக இப்ப அவங்க ஒரு ஆள் மட்டும் உட்கார்ந்துருக்காங்க. ம் போதும் போதும் அப்படின்னு சப்பாத்தியை பிச்சு குருமாவுல தொட்டுட்டு இருக்க, இன்னும் கொஞ்சம் குருமா வைக்கவா தானே பாக்யா கேக்குறாங்க. ம் வேண்டாம் அப்படின்னு ரெண்டு வாய் எடுத்து வைக்கிறவங்க, ஆமா நீ சாப்பிடலையான்னு கேக்குறாங்க. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அத்தனை பாக்யா சொல்ல, எல்லா வேலையும் நீயே சமைக்கணும்னு இல்லை, அப்பப்ப இந்த மாதிரி சமைச்சு கொடு, வேலை செய்யறவங்க சமைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிங்க அத்தை நானே சமைக்கிறேங்கிறாங்க பாக்யா. ம் செழியன் எப்ப வரப்போறானா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவன் இன்னைக்கு ஜெனி வீட்லயே தங்க போறதா சொன்னான் அப்படின்னு பாக்யா சொல்ல, டென்ஷன் ஆகுற ஈஸ்வரி, அவ இங்க வரப்போறாளா இல்லையா அப்படின்னு கேட்க, ஏன் அத்தை வருவாங்கிறாங்க பாக்யா. ஜெனி அவ அம்மா வீட்டுக்கு போய் நாலு நாள் ஆச்சு, செழியனை வேற கூப்பிட்டு கூப்பிட்டு அங்கேயே வச்சுக்கிறா, என்ன மறுபடியும் அங்கேயே இருக்க மாதிரி திட்டம் போடுறாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, சேச்சா அப்படிலாம் இருக்காத அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் காலையிலேயே ஜெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரின்னு பாக்யா தலையாட்டிட்டு இருக்க கோபி அங்கே வர்றாரு. நிமிந்து பார்க்குற ஈஸ்வரி, ஆ வா வா கோபி அப்படின்னு சொல்ல, மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கேம்மான்னு சொல்லிட்டு ஆப்போசிட் சேர்ல உட்கார்றாரு. சாப்பிட்டியான்னு ஈஸ்வரி கேட்க, ஆ நான் சாப்பிட்டு தான் வந்தேங்கிறாரு. அம்மா மாத்திரமான்னு நீட்ட வாங்கிக்கிற ஈஸ்வரி, எதுக்குடா இப்ப மாத்திரை வாங்கின, நாளை கழிச்சு வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, ரெண்டு நாள் முன்னாடி வாங்கிட்டா என்னம்மா பிரச்சனை, நோ ப்ராப்ளம் ஓகே அப்படின்னு கோபி சொல்ல, இருக்கிறதுனால சொன்னேன்டாங்கிறாங்க அவங்க. சரி அம்மா ஹெல்த் செக்கப் போகணுமில்ல அப்படின்னு கோபி கேட்க, என்ன மாசம்? மூணு. பாக்யா இந்த மாசம் நம்ம செக்கப்புக்கு போனோம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லத்த அடுத்த மாசம் ஜூலைல போகணுங்கிறாங்க பாக்யா. ஆ அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, பாக்யா நெக்ஸ்ட் ஹெல்த் செக்கப் வரும்போது அம்மாவை நானே கூட்டிட்டு போயிட்டு வரேங்கிறாரு கோபி. ஆ சரின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. இருங்க அத்தை இந்தாங்க அப்படின்னு இன்னொரு சப்பாத்தி எடுக்க, எனக்கு போதும் போதும் பாக்யான்னு சொல்ல, ஒரு சப்பாத்தி மட்டும்தான் சாப்பிட்டீங்க சாப்பிடுங்கன்னு இன்னொரு தட்டுல வைக்கிறாங்க. ஐயோ என்ன பாக்யா நீன்னு அவங்க கேட்டுட்டு இருக்க, சாப்பிடுங்கன்னு குருமாவையும் ஊத்துறாங்க. போதும் போதும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, வெந்நீர் இருக்கா காலி ஆயிடுச்சா அத்தை அப்படின்னு பாக்யா கேட்க, காலி ஆயிடுச்சுமாங்கிறாங்க ஈஸ்வரி. சரி நான் வெந்நீர் வைக்கிறேன்னு பாக்யா அடுப்புகிட்ட போறாங்க. போற பாக்யாவை கோபி பார்க்க அவர் மைண்டுக்குள்ள இனியா கேட்டது ஞாபகத்துக்கு வருது. டாடி நீங்க என்னைக்காச்சும் அம்மாவோட அம்மாவை பத்தி விசாரிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டது ஞாபகத்துக்கு வந்ததும், ஆ பாக்யா அப்படின்னு கோபி கூப்பிட அவருங்க திரும்பி பாக்குறாங்க. அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு கோபி கேட்க, பாக்யா என்னன்னு முட்டை மொழியை விரிச்சு பார்க்க ஈஸ்வரி அதை விட பெருசா முழிக்கிறாங்க. ஆஹா இல்ல இல்ல ஐ மீன் உங்க மதர் உங்க அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கோபி கேட்க, பாக்யாவால திறந்த வாயை மூடவே இல்லை. ஆன்னு அவங்க ஈஸ்வரிய பார்க்க, ஈஸ்வரியா அதிர்ச்சியோட பாக்யாவை பாக்குறாங்க. அம்மா நல்லா இருக்காங்களா, ஹெல்த் எல்லாம் ஓகே இல்ல அப்படின்னு கோபி கேட்க, வாயை மூடி ஆ நல்லா இருக்காங்க அப்படின்னு பாக்யா நம்பாம சொல்லிட்டு இருக்க, ஆ குட், ஆ பாக்யா அம்மா கிட்ட டச்ல இருக்கியா பேசுறியா அப்படின்னு கேட்க, அதிர்ச்சி விலகாமையே ஆ நான் பேசதான் செய்யறேங்கிறாங்க. ஆ உன் பிரதரோட ஒய்ஃப் குழந்தைலாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு கோபி கேட்க, ஆ நல்லா இருக்காங்கன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. இப்ப வளர்ந்துருப்பா, என்ன காலேஜ் படிக்கிறாள்னு கோபி கேட்க, ஆ அடுத்த வருஷம் போறாங்கிறாங்க பாக்யா. Good good good. ஆமா என்ன படிக்க போறான்னு கோபி கேட்க, இன்னும் டிசைட் பண்ணலங்கிறாங்க பாக்யா. பாக்யா ஸ்டடீஸ் ரிலேட்டடா ஏதாவது டவுட் இருந்தா ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா என்ன கான்டாக்ட் பண்ண சொல்லு ஓகேங்கிறாரு கோபி. படிப்புக்கு இல்ல வேற என்ன ஹெல்ப்னாலும் நாம பண்ணிடலாம்னு கோபி சொல்ல, அப்படியே திகைப்போட பாத்துக்கிட்டே உட்கார்ந்துருக்காங்க ஈஸ்வரி. பாக்யாவும் இன்னும் அதிர்ச்சி விலகாம கோபியை பார்த்துட்டு இருக்க, படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லம்மா, ஃபியூச்சர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கோபி சொல்ல சமாளிச்சுக்கிற ஈஸ்வரி, ஆ ஆமாப்பா படிப்பு முக்கியம்தான் முக்கியந்தாங்கிறாங்க. அடேங்கப்பா என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு பாக்யா மறுபடியும் அடுப்புக்கிட்ட திரும்ப திரும்பவும் பாக்யான்னு கூப்பிட அவங்க திரும்பி பாக்குறாங்க. அம்மாவை கேட்டதா சொல்லுன்னு கோபி சொல்ல, ஆ என்ன தலையை எந்த டைரக்ஷன்ல ஆட்டுறோன்னு தெரியாம ஆட்டிட்டு சொல்றேங்கிறாங்க பாக்யா. சரி அம்மா நான் கிளம்புறேம்மா, டைம் ஆச்சு அப்படின்னு கோபி சொல்ல, என்னடா வந்ததும் கிளம்புறாங்கிறாங்க ஈஸ்வரி. இல்லம்மா உங்களுக்கு மாத்திரை வாங்கினேன்ல, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். பிளஸ் கிளவுட் கிச்சன்ல கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டி இருக்கு, நான் கிளம்புறேம்மான்னு கோபி சொல்ல, அதை இங்கே வச்சே பார்க்க வேண்டியதானேங்கிறாங்க ஈஸ்வரி. ஐயோ இல்லம்மா, இந்த ஸ்டோர் மேனேஜர் அக்கௌண்டன்ட்டு இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு தான் பார்க்கணும், ஓகே நான் போய் தான் ஆகணும்னு கோபி சொல்ல, உம்முன்னு சம்மதமா ஈஸ்வரி தலையாட்ட, வரேம்மா வரேன் பாக்கியான்னு கோபி கிளம்புறாரு. போயிட்டு இருக்க கோபியை எட்டாவது அதிசயத்தை பாக்குற மாதிரி பாக்யா பார்த்துட்டு இருக்க, பாத்தியா கோபிய, உன் மேல மட்டும் இல்ல உன் குடும்பத்து மேல எவ்வளவு அக்கறையா இருக்கான்னு. அவன் மாறிட்டான் பாக்யா, ஆனா நீ தான் அவனை நம்புறதே இல்லை அப்படின்னு மறுபடியும் ஈஸ்வரி தன்னோட ஆசைக்கு அடி போட ஆரம்பிக்கிறாங்க. நான் நம்புறதுனாலயோ இல்ல நம்பாத இருக்கிறதுனாலயோ என்னத்த மாறிட போகுது, அவரு நல்ல விதமா மாறினா அவருக்கு தானே நல்லது அப்படின்னு அதை சிக்ஸரா மாத்திடுறாங்க பாக்யா. ஹம் சரி நான் நேரடியாவே கேக்குறேன், கோபி உன் மேல அக்கறையா நடந்துக்கிறது உனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா நீ வேணும்னு தான் நாடகம் போட்டுட்டு இருக்கேன்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ அப்படின்னு அதிர்ச்சியா பாக்குறாங்க பாக்யா. அவனை பிடிக்காத மாதிரி வேணும்னே நீ தான் நடந்துக்கிற, அப்படிதானே நீ ஈஸ்வரி கேட்க, நான் எந்த நாடகமும் போடல அத்த, ஒரு காலத்துல அவர் என் மேல அக்கறை காட்டணும்னு நான் எதிர்பார்த்தேன் தான், ஆனா இப்போ இல்ல அத்த. இப்போ அவர் எப்படி நடந்துகிட்டாலும் அது என்னை பாதிக்காத அளவுக்கு நான் அவரை தள்ளி தான் வச்சிருக்கேன், சரியான்னு கேக்குறாங்க பாக்யா. அப்போ உனக்குன்னு வேற யாருமே வேண்டாமான்னு ஈஸ்வரி கேட்க, எனக்குன்னு யாருமே இல்லைன்னு யார் சொன்னாங்க அத்த, எனக்குன்னு நான் இருக்கேன் அது போதும்னு பாக்யா சொல்லிட்டு திரும்பிக்க, ஓவர் கான்பிடன்ஸ் ஒரு நாளும் உடம்புக்காகாதுன்னு நினைக்கிற ஈஸ்வரி அப்படியே திரும்பி உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரூமுக்கு வர்ற இனி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ண கிச்சனை தொடச்சிட்டு இருக்க பாக்யா போனை எடுத்து கால் ஆன் பண்ணி, இப்பதான் உனக்கு கால் பண்ணலான்னு நினைச்சேன், நீயே கால் பண்ணிட்ட பாரு, சாப்பிட்டியா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ சாப்பிட்டேம்மா அப்படின்னு இனியா சொல்ல, நிதிஷ் வீட்டுக்கு வந்துட்டாரான்னு பாக்யா கேக்குறாங்க. இன்னும் வரல, நீ எங்க இருக்க, ரெஸ்டாரண்ட்லயா இல்ல வீட்லயான்னு இனியா கேட்க, நான் வீட்டுல தான் இருக்கேன், கிச்சனை கிளீன் பண்ணிட்டு இருந்தேம்மா அப்படின்னு பாக்யா சொல்ல, எவ்வளோ வேலையதாம்மா நீயே பாப்ப அப்படின்னு இனியா சொல்ல, பழகிடுச்சுடா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஆ டாடி வந்தாரான்னு இனியா கேட்க, ஆ வந்தாரு வந்தாரு அப்படின்னு பாக்யா சிரிக்க, என்ன சிரிக்கிறேங்கிறாங்க இனியா. வானிலை அறிக்கையெல்லாம் உங்க டிவிக்கு வரும்ல அப்படின்னு பாக்யா கேட்க, ம் வருங்கிறாங்க இனியா. அதுல இன்னைக்கு மழை வரும்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்லையேம்மா, ஏன் சொல்றேங்கிறாங்க இனியா. ஏன்னா இன்னைக்கு உங்க அப்பா ஒரு விஷயம் பண்ணினாரு, அது அவர் பண்ணக்கூடிய விஷயமே இல்ல. வானிலை அறிக்கையெல்லாம் பொய்யாக்குற மாதிரி இன்னைக்கு மழை கொட்டோ கொட்டன்னு கொட்ட போகுது, நீ வேணா பாருன்னு பாக்யா சொல்ல, அப்படி என்ன பண்ணாருன்னு ஆச்சரியமா கேக்குறாங்க இனியா. என் அம்மாவை பத்தி உன் அத்தைய பத்தி அவங்க பொண்ணை பத்தி எல்லாம் விசாரிச்சாரு. வீட்டுக்கு வந்தா கூட அவங்க முகத்தை பார்க்காதவருக்கு திடீர்னு இப்ப எப்படி இவ்வளோ பாசம் வந்துச்சுன்னு தெரியல, காரணம் என்னன்னு எனக்கு தெரியல.
அப்படின்னு பாக்யா சொல்ல, காரணம் வேற ஒன்றும் இல்லை, நான் தான் அப்படின்னு இனியா சொல்ல ஆச்சரியப்படுற பாக்யா, என்ன நீயா, நீ என்ன பண்ணுன்னு கேக்குறாங்க. இன்னைக்கு காலையில நானும் டேடியும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோமா, பேச்சுக்கிடையில அத்தை பாட்டிய பத்தி எல்லாம் பேச்சு வந்துச்சு. அவங்கள நீங்க எப்பவுமே நல்லாவே நடத்துனது இல்லைன்னு நான் சொன்னேன். அதெல்லாம் இல்லைன்னு சாதிக்கிறாரு. ஆனா கில்ட்டியா ஃபீல் பண்ணாரு. அந்த கில்ட்டுல தான் உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாரு போலன்னு இனியா சொல்ல, ஓ ஓ அப்படியா கதை, ம் அப்படின்னு பாக்யா சொல்ல, கில்ட்டானதோட நிறுத்திடுவாருன்னு நினைச்சேம்மா, ஆனா உங்ககிட்ட வந்து பேசுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. பரவாயில்ல, டேடி மாறிட்டார் இல்லம்மா அப்படின்னு இனியா கேட்க, இதையே தான் உன் பாட்டியும் சொன்னாங்கன்றாங்க பாக்யா. அப்போ கீழே இவன் திருந்தவே மாட்டானா, எவ்வளவுதான் சொல்றது அப்படின்னு சுதாகர் சத்தம் கொஞ்சம் வேகமா கேக்குது. சரி இனியா அப்படின்னு பாக்யா அடுத்து ஏதோ பேச வர, அம்மா எனக்கு எனக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு கால் வருது அப்படின்னு இனியா பதட்டமா சொல்லிட்டு இருக்க, இந்த நேரத்துலயான்னு பாக்யா கேக்குறாங்க. ஆ ஆமாம்மா, ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருந்தா இந்த டைமுக்கு கால் பண்ணுவாங்க, நான் வைக்கிறேன், அப்புறம் கால் பண்றேன் சரியா அப்படின்னு இனியா கேட்க, ஆ சரி சரி பைன்னு போனை வைக்கிறாங்க பாக்யா. இப்படி பண்ணாத பண்ணாதன்னு தினமும் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு சுதாகர் கத்துற சத்தம் கேட்டு இனியா மொபைலை வச்சுட்டு கீழே ஓடுறாங்க. எல்லா வேலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்யா மேடையை துடைக்கிறாங்க. இதெல்லாம் தப்பு, வேண்டான்னு சொன்னா திரும்ப திரும்ப சொல்ற நான் என்ன பைத்தியக்காரனா, கொஞ்சம் கூட இவன் லைஃப் நினைச்சு கவலையே இல்லையா அப்படின்னு சுதாகர் கத்திக்கிட்டு இருக்க கெக்க பிக்கன்னு சிரிச்சிட்டு நிக்கிறாரு நிதிஷ். சிரிக்கிறத பாரு, நிக்க கூட முடியல, எப்படிடா வீட்டுக்கு வந்த அப்படின்னு சுதாகர் கேட்டுட்டு இருக்க படியில பின்பக்கமா வந்து இனியா நிக்கிறாங்க. டிரைவ் பண்ணிட்டு வந்தேங்கிற மாதிரி ஜாட காட்டுறாரு நிதிஷ். நீயே வண்டி ஓட்டிட்டு வந்தியான்னு சுதாகர் அதிர்ச்சியா கேட்க, ஆ ஆன்னு சிரிச்சிட்டு இருக்காரு நிதிஷ். டேய், வண்டி எங்கேயோ மோதி எதிரில் வர்றவங்களுக்கோ இல்ல உனக்கோ ஏதாவது ஆச்சுன்னா என்னடா பண்றது, என்னடா பண்ண முடியும், நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, ச்சே, உன்னால ஒரு தடவை அசிங்கப்பட்டது போதாதா, பையன் ஜெயில இருக்கான், அவனை வெளியே கொண்டு வர உதவி பண்ணுங்கன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் கெஞ்சினது போதாதா, இப்ப மறுபடியும் அதே மாதிரி நான் போய் நிக்கணும்னு நினைக்கிறியா? ஆனா ஒண்ணுடா, இன்னொரு தடவை நீ ஜெயிலுக்கு போனேன்னு வையேன், உன்னை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், காலம் பூரா ஜெயிலேயே கெடன்னு விட்டுருவேன் அப்படின்னு சுதாகர் கத்திட்டு இருக்க, ஓ இன்னும் என்னென்னலாம் இருக்கோ தெரியலையேன்னு அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காங்க இனியா. ஏங்க சும்மா கத்திட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல, ஏய் ஏன் கத்தக்கூடாதுன்னு திரும்பி கேக்குறாரு சுதாகர். வீட்டுல இனியா இருக்கா, அவளுக்கு கேட்டுற போகுது அப்படின்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க, அதுக்கு ஒரு அதிர்ச்சியை காட்டுறாங்க இனியா. நிக்க முடியாம சோஃபாவுல டொப்புன்னு நிதிஷ் உள்ள, டேய் நிதிஷ் என்னடா, ஏன்டா இப்படி பண்ற, ஏன்டா இப்படி உன்னையும் கஷ்டப்படுத்தி எங்களையும் கஷ்டப்படுத்துற, நல்ல பையனா தானேடா இருந்த, என்னடா நீன்னு சந்திரிகா கேட்க விட்டத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு நிதிஷ். பலார்னு நாலு அரை அரையாம கொஞ்சிக்கிட்டு இருக்கியா நீ, எல்லாம் நீ கொடுக்குற இடம்தான் அவன் உருப்படாம போறான் அப்படின்னு சுதாகர் திட்டிட்டு இருக்க, பெத்துட்டேனே வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, சும்மா சொல்லிட்டு இருக்க மாட்டேன் சந்திரிகா, ஒண்ணு அவனை திருந்தி வாழ சொல்லு, இல்லைன்னு வையேன் நான் யோசிக்க மாட்டேன், கொன்னு போட்டுருவேங்கிறாரு சுதாகர். சந்திரிகா அதிர்ச்சியா பார்க்க இனியாவும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இத பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு ஜாலியா சிரிச்சிட்டு நிதிஷ் படுத்திருக்க, இவனால தினம் தினம்லாம் என்னால அவமானப்பட்டுட்டு இருக்க முடியாதுங்கிறாரு சுதாகர். போதும் நிறுத்துங்க, சும்மா கொல்லுவேன் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சந்திரிகாவும் கத்த, என்ன கோபம் வருதா? இருபத்தி நாலு மணி நேரமும் இவன் எப்படி இருக்கான் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு இவன் பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கணுமா? நான் பாட்டுக்கு நிம்மதியா இருந்தேன், என் வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன். என்னைக்கு அம்மாவும் பையனும் என் வாழ்க்கையில வந்தீங்களோ அன்னையோட என் நிம்மதியை போச்சுன்னு சுதாகர் கத்த, வாயை மூடுங்க, பொறுமையா போகலான்னு பார்த்தா என்ன ரொம்ப பேசுறீங்க? அம்மாவும் மகனும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல உங்களை தேடி வந்தோம் அப்படின்னு சந்திரிகா கத்த, அப்படின்னா அப்படின்ற அதிர்ச்சியோட இனியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. போதும் போதுங்கிற அளவுக்கு வசதியோடையும் பணத்தோடையும் தான் நாங்க இருந்தோம், அதுக்கு ஆசைப்பட்டு நீங்க தான் எங்களை தேடி வந்தீங்க, என்னமோ பெரிய நல்லவர் மாதிரி பேசுறீங்க. இத்தனை நாள் நம்ம மகனா இருந்தவன் இப்ப தப்பு பண்றப்ப மட்டும் ஏன் மகன் ஆயிட்டானா அப்படின்னு சந்திரிகா கத்திக்கிட்டு இருக்க, வாய் விட்டு சிரிச்சிட்டு படுத்துட்டு இருக்காரு நிதிஷ். எவ்வளவு சுயநலவாதி நீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே சந்திரிகா எதேச்சியா திரும்ப அங்க அதிர்ச்சியோட நிக்கிற இனியாவை பாக்குறாங்க. சுதாகரன் பார்த்துட்டு அதிர்ச்சியோட நிக்கிறாரு. அவர் வாமான்னு கூப்பிட இனியா வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. நீ எப்பமா வந்தன்னு கேட்க, இப்பதான் அங்கிள்ங்கிறாங்க இனியா. அது நிதிஷ் சரியாயிடுவான் அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க நிதிஷ் கெக்க விக்கன்னு சிரிச்சிட்டு இருக்காரு சத்தமா. கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடுவான், நிதிஷ சரி பண்றது ஏன் பொறுப்பு, நான் வாக்கு கொடுத்துருக்கேன்ல, கொடுத்த வாக்க நான் காப்பாத்துவேன், நீ மேல போமா ரெஸ்ட் எடு, இன்னைக்கு ஒரு நாள் நிதிஷ் கீழேயே இருக்கட்டும், நீ போமா அப்படிங்கிற சுதாகர், டேய் நிதிஷ் வா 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 எழுந்துரு அப்படின்னு தூக்க அந்த பக்கம் சந்திரிகாவும் சேர்ந்து நிதிஷை தூக்குறாங்க. கூட்டிட்டு போற சுதாகர் இனியா ஒரு பார்வை பார்த்துட்டு வேகமா நிதிஷ உள்ளர கூட்டிட்டு போயிடுறாரு. அவங்க ரூம்குள்ள கொண்டு வந்து படுக்க வச்சு விட்டு சரி பண்ணி விட வெளியே இனியா பயங்கர அதிர்ச்சியில உட்கார்ந்துருக்காங்க. இடியட் அப்படின்னு சுதாகர் திட்டிட்டு இருக்க பையனோட காலை தூக்கி பெட்ல போட்டுட்டு ரூமை விட்டு வெளியே வர்ற சந்திரிகா அங்க நிக்கிற இனியாவை ஒரு மனுஷியா கூட சட்டை பண்ணாம போயிட்டு இருக்காங்க. மெதுவா வர்ற சுதாகர், நிதிஷ் கீழேயே ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ மேல போய் தூங்குமா போங்கிறாரு. அதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு அவரு அங்க இருந்து போயிட இனியா நிதிஷ் படுத்திருக்க ரூம கதவை திறந்துகிட்டு உள்ளர வர்றாங்க. அங்க நிதிஷ் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு எழுந்து உட்காந்து, hi dude, how are you, I am fine thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சாப்பிட்டீங்களான்னு இனியா கேக்குறாங்க. இனியா my wife, எப்படி உன் வாய்ஸை வச்சு ஐடென்டிஃபை பண்ண பாத்தியா?
அப்படிங்கிற நிதிஷ் கெக்க பிக்கேன்னு சிரிக்க, நான் கூட உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கும்னு நினைச்சேன், பட் இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பழக்கத்திலிருந்து நீங்க வெளியில வர முடியாதா அப்படின்னு இனியா கேட்க பயங்கரமா சிரிக்கிற நிதிஷ், நீ என்ன எங்க அப்பா மாதிரியே கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு நிதிஷ் சொல்ல, உங்க அம்மாவும் அப்பாவும் பேசும்போது ஏதோ வித்தியாசமா பேசிக்கிட்டாங்க, என்ன பேசுனாங்கன்னு இனியா கேட்க, நீ இதை அவங்க கிட்டயே கேட்க வேண்டியது தானே அப்படின்னு நிதிஷ் படுத்துட்டு ஜாலியா உருண்டுட்டு சொல்ல, நீங்க சொல்லுங்க, இங்க வேற ஏதும் ஃபேமிலி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கான்னு இனியா கேக்குறாங்க. நீ ரிப்போர்ட்டர் தானே, இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடி ஆ அப்படின்னு சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருக்க நிதிஷ் எழுந்து வர, நிதிஷ் பார்த்து, எதுக்கு இப்படி உங்களுக்கு கை காலெல்லாம் நடுங்குது, இது நல்ல பழக்கமே இல்ல, அதுலயும் ஒரு தடவை போலீஸ்ல மாட்டி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறீங்க, இனியாவது உங்க பழக்கத்தை மாத்திக்க வேண்டாமா அப்படின்னு இனியா கேட்டுட்டு இருக்க முன்னையும் பின்னையும் தள்ளாடிட்டு இருக்க நிதிஷ் அவங்கள தாண்டி போக போக எங்க போறீங்கன்னு புடிச்சுக்கிறாங்க இனியா. ஏய் எங்கேயோ போறேன் அப்படின்னு அவரு சொல்ல, முதல்ல நீ உட்காருங்க உட்காருங்க சொல்றேன்ல உட்காருங்கன்னு நிதிஷை உட்கார வைக்க, ஏய் கையை விடுறி அப்படின்னு நிதிஷ் உதறினதுல இனியா கீழே விழுந்து கட்டில் விளிம்புல இடிச்சுக்கிறாங்க. அவங்க தலையில வலியோட தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்க பயங்கரமா சிரிக்கிற நிதிஷ், ஏய் என்ன என்னை கண்ட்ரோல் பண்ணலான்னு நினைக்கிறியா, யாராலையும் என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னு கத்திட்டு இருக்க இனியா அழற சத்தம் கேட்டு, ஏய் இனியா என்ன என்னாச்சு அப்படின்னு சந்திரிகா ஓடி வந்து பிடிக்கிறாங்க. என்னாச்சுமா என்ன பாத்து அப்படின்னு சுதாகர் பதறாரு. என்னம்மா என்னாச்சுன்னு சந்திரிகா கேட்க, இவர் என்ன தள்ளி விட்டுட்டாருங்கிறாங்க இனியா. ஆ அப்படின்னு கத்திக்கிட்டே பின்மண்டையில தட்டிட்டு நிக்கிறாரு நிதிஷ். என்னடா நீ அப்படின்னு கேட்க, என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது நெவர் அப்படின்னு உளறிக்கிட்டு இருக்காரு நிதிஷ். உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சாமா அப்படின்னு இனியாவோட தலையை தேய்ச்சி விட்டுக்கிட்டே சந்திரிகா கேட்க, லேசா தலையில இடிச்சிருச்சுங்கிறாங்க இனியா. ரத்தம் எதுவும் வருதான்னு பாரு சந்திரிகா அப்படின்னு பதட்டத்தோட சுதாகர் சொல்ல, பார்த்துட்டு இல்ல ஒன்னும் ஆகலங்கிறாங்க. இனியா நான் தான் உங்ககிட்ட காலையில பேசலான்னு சொன்னேன்ல, போமா போய் தூங்கு பிளீஸ்ங்கிறாரு சுதாகர். போமா போய் நீ ஓ ரூம்ல ரெஸ்ட் எடுங்கிறாங்க அவங்க ஒய்ஃபும். போமான்னு சுதாகர் சொல்ல தலையை பிடிச்சிக்கிட்டே இனியா போக, போமா பத்திரமா போமாங்கிறாரு சுதாகர். இனியா தலையை பிடிச்சிட்டே ரூமை விட்டு வெளியே வர உள்ளர ஹஹா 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 அப்படின்னு நிதிஷ் சிரிச்சிட்டு இருக்க, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீ, எதுக்குடா இனியாவை கீழே தள்ளின, நீ அடங்கவே மாட்டியா அப்படின்னு சுதாகர் கத்த, முதல்ல நீங்க அப்புறம் அவ, இப்ப நீங்க மாறி மாறி அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நிதிஷ் சொல்ல, டேய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா அப்படின்னு சுதாகர் கேட்க, கே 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 கேன்னு சிரிச்சுட்டே இருக்காரு நிதிஷ். பாரு எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கிறான் பாரு, அப்படியே விட்டு நான் சுதாகர் கையை ஓங்கிட்டு வர, ஏங்க சும்மா இருங்கன்னு குறுக்க வர்றாங்க சந்திரிகா. ஏங்க இவனே சுயநினைவு இல்லாம இருக்கான், இவங்கிட்ட எதுக்குங்க போய் சண்டைக்கு வர்றீங்க, வாடா வாடா நிதிஷ் படுப்பா படுடா படுத்து தூங்கு அப்படின்னு படுக்க வைக்க, இவன் ரொம்ப லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கான் சந்திரிகா இவனுக்கு புத்தி சொல்லி திருத்துற வழியை பாரு, இல்ல ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுங்கிறாரு சுதாகர். இவன் திருந்தி நல்லபடியா தான் இருந்தான், எல்லாத்தையும் குழப்பி விட்டது நீங்க. இனியாவை கல்யாணம் பண்ணதுனாலதான் இவன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, நான் இவனுக்கு நல்லது தானே பண்ணினேன் அப்படின்னு சுதாகர் கேட்க, நீங்க இவனுக்கு நல்லது பண்ணல, உங்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டீங்க. எப்பவுமே உங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற மாதிரி இந்த தடவையும் உங்களை பத்தி மட்டும்தான் யோசிச்சீங்க. இனியாவோட அம்மா நடத்தின ஹோட்டல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சந்திரிகா சொல்ல, சரி என்னவோ பேசிட்டு போலான்னு திரும்புற இனியா அம்மா பேச்சு எடுத்த உடனே டக்குன்னு நின்னுடுறாங்க. நீங்க அதை விலைக்கு கேட்டீங்க, அவங்க கொடுக்கல. அந்த ஹோட்டலுக்காக இனியாவை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாங்க இனியா. பிசினஸ்க்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்கன்னு பல தடவை நிரூபிச்சிருக்கீங்க. ஆனா பையன் வாழ்க்கையை அடகு வைக்கிற அளவுக்கு நீங்க போவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்பவே வேண்டான்னு சொல்லி இருக்கணும். நீங்க சொன்னதை கேட்டேன்ல, அது ஏன் தப்பு தான் அப்படின்னு சந்திரிகாவும் கத்தி விட்டுறாங்க. சரி, நான் இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சேன்னே வையே, இல்லைன்னா உன் பையனுக்கு கல்யாணம் நடந்துருமா? எத்தனை இடத்துல பொண்ணு பார்த்துருப்போம் நாம. இவனுக்கு யாராவது பொண்ணு கொடுக்க ரெடியா இருந்தாங்களா? இவன் ஹிஸ்டரியை தெரிஞ்சு எல்லாரும் ஓட தானே செஞ்சாங்க அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க எக்ஸ்ட்ரீம் அதிர்ச்சியில நிக்கிறாங்க இனியா. இனியா ஏதோ ஒரு பிரச்சனை நினைக்க இங்க ஓராயிரம் பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இனியாவுக்கு மட்டுமில்ல, நமக்கும் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா தான் தெரியுது. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you so much.